அதாவது இந்த கைரேகை சாஸ்திரத்துல ஆயுள் ரேகை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கிய ரேகைகள் ஒன்றை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா இது வந்து ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. பொதுவாக ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் மட்டும் பார்க்காம ஒருத்தவங்களுடைய உடல்நிலை, அதாவது குண குணநலங்களையும் பார்க்கலாம். திருமண வாழ்க்கையும் சில பேர் அந்த ஆயுள் ரேகையை வச்சு பார்க்கலான்ற மாதிரி நம்ம சொல்றாங்க. குறிப்பாக அவங்களுடைய, ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு நிலையான ஒரு விஷயம் என்பது ஒரு ஆயுள், ஆரோக்கியம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, இதுதான் ஒரு நாலஞ்சு விஷயம் தான் முக்கியமான விஷயம். அதில் ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் ஆயுள். எவ்வளவுதான் பணம் செல்வாக்கு என்பது இருந்தாலும் அந்த ஆயுள் என்பது இருந்தா தானே அதை அனுபவிக்க முடியும். இந்த உடல் ஆரோக்கியம் நல்ல அமைப்புல இருந்தா தானே வந்து அந்த விஷயத்தை வந்து அவங்க அனுபவித்து வாழ முடியும், அடுத்த சந்ததியர்கள் கொண்டு செல்ல முடியும். ஆயுள் ரேகைன்றது முக்கியமான ஒரு விஷயம். ஆயுள் ரேகை என்பது நிரந்தர ரேகை, சரிங்களா? ஆயுள் ரேகை என்பது மாறாது மேக்சிமம். நீங்க ஆரம்ப இள இளம் வயதுல என்ன எப்படி இருக்கிறதோ அது வந்து எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் அப்படியே தான் மேக்சிமம் என்பது இருக்கும். ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ் என்பது ஏற்படலாம். ஆஹ் கங்கண ரேகை, இதே போல இருதய ரேகை, புத்தி ரேகை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமான ரேகைகள் என்றமே நான் வந்து நம்ம சொல்லலாம். அதுல ஆயுள் ரேகை நிரந்தர ரேகை தான். மற்ற நிறைய ரேகைகள்ன்றது இருக்கு. ஆஹ் அதாவது ஞான ரேகை, ஆஹ் ஆரோக்கிய ரேகை, செவ்வாய் ரேகை, செல்வாக்கு ரேகை, இது இப்போ வந்து தன விதி ரேகை, தன ரேகைன்ற மாதிரி சொல்லுவாங்க, சூரிய ரேகை, சந்தான ரேகை, ஆஹ் தார ரேகை, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு இது வரக்கூடிய பதிவுகளை நம்ம பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் ரேகை சார்ந்த நிறைய கேள்விகளை தொடர்பு கொண்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய கன்சல்டேஷன் என்பது நம்ம நிறைய கைகளை பார்த்துருக்கேன். எப்படி என்ன விஷயன்ற எப்படின்றது நமக்கு எப்படின்றது தெரியும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமா ஆயுள் ரேகை என்பது இல்லாத பட்சத்துல ஆயுள் இல்லைன்ற மாதிரி நான் டேட்டா சொல்லக்கூடாது. இரண்டு கைகளையும் பார்த்து பலன்கள் சொல்லி நமக்கு பழகிக்கணும். ஏன்னா சில பேர் கையில இந்த ஆயுள் ரேகை இப்படியே வந்து இங்க பாதியிலே முடிஞ்சிடும் சில நேரத்துல. சரி, ஆயுள் ரேகைன்னா என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது இங்க வந்து குருமேடு, இந்த குருமேடு ஆஹ் இந்த அது கீழே வந்து பாத்தீங்கன்னா உள் செவ்வாய் மேடு இங்க இருக்கும். இந்த உள் செவ்வாய் மேட்டுக்கு கீழே இப்படி மேக்சிமம் இப்படிதான் ஆரம்பிச்சு இது வந்து சுக்கிரமேடு, அதை சுத்திட்டு அப்படி டேரக்டா வரும். வளைஞ்சுதான் வரும்னு கிடையாது, சில பேருக்கு நேராகவும் வரலாம், டேரக்டாகவும் வரலாம், இப்படியே வரும். சுத்திரி வரணும்னு அவசியம் இல்லை, இப்படி வந்து நெருக்கமாகவும் வரும் சில பேருக்கு. இது போல நிறைய விஷயங்கள் என்பது இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குறிப்பாக இந்த ஆயுள் ரேகை என்பது அந்த உள் செவ்வாய் மேட்டுக்கு ஆஹ் கீழே இருந்து அப்படி ஆரம்பிச்சு இந்த சுக்கிர மேட்டை சுற்றி அப்படியே இந்த கங்கண ரேகை வரைக்கும் வரும். ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரைட் ஹேண்டு ஆர்ஹெச்னா ரைட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்டு, ஓகேங்களா? நீங்க ரெண்டுத்துக்கும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். கைரேகை என்பது ஆணிற்கு வலது கையை பெண்ணிற்கு இடது கை என்ற அமைப்பு இருந்தாலும் ஆணுக்கு ஒரு வலது கையை பார்க்கும்போது இடது கையை கம்பேர் பண்ணி தான் நம்ம வந்து பலன்கள் சொல்லணும். பெண்ணிற்கு இடது கையை பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஆஹ் வலது கையை வந்து கம்பேர் பண்ணி பார்த்து தான் பலன்கள் சொல்லணும். இந்த அது வேற ஒரு கான்செப்ட்னால அந்த விஷயம் வச்சாங்க. ஆனா ரெண்டு ரெண்டுத்தையும் பார்த்து என்னுடைய அனுபவத்தை ரெண்டுத்தையும் பார்த்து பலன் சொல்லும்போது தான் கரெக்டான விஷயங்களாக இருக்குது. சரி, இந்த ஆயில் ரேகை சின்ன இங்க துண்டு பண்ணிட்டு இதோட கட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இல்லை முப்பது வயசு வரைக்கும் வாழ்வாங்க. அதுக்கு அப்படி இல்லைன்ற மாதிரிலாம் சொல்றக்கூடாது, சரிங்களா? ஏன்னா சில நேரத்துல சப்போஸ் ஒரு ஆண் மகனாக இருக்கும் பட்சத்துல அந்த இடது கையில அந்த விட்ட இடத்துல இருந்து கண்டினியூ பண்ணலாம், கண்டினியூ ஆகும். இல்ல ஃபுல்லாவே நல்ல அமைப்பு உள்ள இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த காலங்கள்ல ஒரு சில ப்ராப்ளம் வரும், ஹெல்த் ரீதியா ஒரு கண்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஒரு ஒரு ஆண் நபருக்கு. ஆனா அது இங்க கண்டினியூ ஆகுதுல, அப்ப அதுல இருந்து மீண்டு வெளில வந்து தப்பிச்சிடுவாரு என்பதை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். சில ஆயில் ரேகையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெலிசா இல்லாம இருக்கிற மாதிரி தெரியும். சில நேரத்துல ஆயிலே இல்லைன்ற மாதிரி சொல்லிடக்கூடாது, சரிங்களா? சில நேரத்துல ஆயில் ரேகை பாசிட்டிவ் இல்லைனாலும் ஒரு ஆயிலை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்னா வந்து பாத்தீங்கன்னா சனிதான். அதாவது ஆயில் காரகன்னு சொல்லுவாங்க. சனி மேடு சிறப்பாக இருக்கும் பட்சத்துல அவங்க வந்து தப்பிப்பாங்க, ஓகேங்களா? சனி மேடு நல்லா சிறப்பா இருந்துச்சுன்னா அந்த ஆயில் பங்கத்துல இருந்து மீண்டு வரக்கூடிய சூழல்களும் என்பது இருக்கு. ஆயில் மேடை சிறப்பா இல்லைனாலும் மற்ற மேடுகள் மற்ற விஷயங்கள் நல்லா இருக்கும் பட்சத்துல ஓரளவுக்கு தப்பிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் ஒரு பலன் சொல்ல முடியும். சனி மேடு நல்லாலும் சனி விரல் நல்லா இருக்கும் பட்சத்துல, ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்துல, சனி விரல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா ஒல்லியா நல்லா உர உயர உயரமா இருக்கக்கூடிய விரல்கள்லாம் இருக்குது. இது போன்ற அமைப்புகள்லாம் வச்சு நம்ம வந்து ஆயிலை தீர்மானிக்கலாம். டேரக்டா வச்சு ஒரு முடிவு என்பது நம்ம சொல்லக்கூடாது. சரி, இந்த ஆயில் ரகை எப்படி இருந்ததுன்னா சிறப்பு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா, அதாவது ரொம்ப சில பேருக்கு ரொம்ப ஒல்லியா இருக்கும், சிறப்பே இல்லை. அவங்க வந்து நிறைய விதமான பிணி பீடைகள் அனுபவிக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது கொடுத்துரும் அந்த இடத்துல. சில பேருக்கு ரொம்ப டார்க்கா இருக்கும், அழுத்தமா அப்படி போகும். அழுத்தமா இருந்தாலும் பிரச்சனைங்க. அவங்க வந்து உடல்நலம் சார்ந்த வகையில நிறைய விதமான ப்ராப்ளத்தை அனுபவிப்பாங்க. அதாவது அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு முறைகள் மூலமாக பிறக்கும் போது திடகாத்திரமான உடல் வாகுல பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பண்ணக்கூடிய செயல்பாட்டின் மூலமாக அவங்க வந்து அவங்களோட உடம்பு அவங்களே கெடுத்துப்பாங்க. இது போன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். சில பேருக்கு அப்ப எப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரொம்ப மெலிசாவும் இல்லாம ரொம்ப டார்க்கா இல்லாம மீடியமான போக்குல இந்த குருமட்டையை சுற்றி அழகாக கங்கண ரேகை வரைக்கும் போகக்கூடியவங்களுக்கு நல்ல தீர்க்காயில் திடமான உடல் உடல் அமைப்பு, எந்த நோய் நொடி இல்லாம ஆரோக்கிய ஆஹ் ஆரோக்கியத்தோடு நல்லபடியா வாழக்கூடிய ஒரு அமைப்பு. மீடியமான போக்குல இளஞ்சிவப்பாக போகணும், ஓகேங்களா? இளஞ்சிவப்புன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி போனா சிறப்பு. சில பேருக்கு நல்லா கருப்பு, ரொம்ப டார்க் கட்டையா கருப்பு நிறத்துல இருக்கும். இது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் குறிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமா சொல்லலாம். குறிப்பாக சில பேருக்கு ரொம்ப கிட்டக்கே இருக்கும். இந்த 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 விரல் நம்ம எண்டிங்லயும் இதுக்கு கம்பேர் பண்ணும்போது ரொம்ப இடம் வந்து கம்மியா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. அதுக்குள்ள அளவுல இருக்கணும்ன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது கம்மியா இருந்தாலும் இங்க வந்து நிறைய நோய் எதிர்ப்பு திறன் குறைபாடு உள்ள ஒரு அமைப்புன்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். சரி, இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, இப்ப நான் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான அமைப்புகள் இருக்கும், மீடியமான சைஸ்ல போகும். ஆனா இந்த இந்த ஆயில் ரேகையில நிறைய விதமான குறிகள், கரும்புலிகள் இதெல்லாம் அதிகமாக தோணும் காலகட்டத்துல அவங்க பிரச்சனைகள் வரும். இதனால இப்படிதான் இருக்குது. ஆனா அவங்களுடைய ஆயில் ரேகைன்றது நிறைய கிளை ரேகைகள் இப்ப வந்து இருக்குது, இல்ல நிறைய வெட்டுப்பட்டு இருக்குது, இல்ல நிறைய துண்டுபட்டு இருக்குது, மெலிசாதான் இருக்கும். ஆனா அந்தந்த காலகட்டங்கள் இப்படி இது வந்து ப்ராப்ளமான சுச்சுவேஷன். இதுவும் நிறைய உடல் நல சீர்கேடுகளை அனுபவிக்கக்கூடிய சூழல்கள் என்பது இருக்குது. எந்த காலகட்டங்கள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆயில் ரேகையை பொறுத்த வரையில ஆஹ் மனிதனுடைய ஆயுட்காலம் நூத்தி இருபது வயது அப்படின்ற மாதிரி சொன்னாலும் இந்த இடத்துல வந்து அவ்வளவு வயசுல யாரும் வாழ்றது இல்லை. சராசரி வயது என்பது எழுபத்தஞ்சு எண்பது. ஓகேங்களா? ஆனா அதை சில பேர் அதுக்கு மேலேயும் வாழ்றாங்க. ஓகேங்களா? ஆனா ரேர் கேசஸ் என்பது போவோம். சில டைம்ல ஒரு எண்பது வயசு வரைக்கும் நீங்க ஆவரேஜா போட்டுக்கோங்க. இங்க ஸ்டார்டிங்ல இருந்து எண்பது வயசு வரைக்கும் போட்டுக்கிட்டு இது வந்து ஒவ்வொரு நெல் இருக்குல்ல, அதை வச்சு வந்து ஒவ்வொரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் பிரிப்பாங்க. நீங்க சராசரியா கூட பிரிச்சுக்கலாம். சென்டர் பகுதி பிரிச்சு நாற்பது வயசு, இங்க பிரிச்சு இருபது வயசு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு இப்படி பிரிச்சுக்கிட்டு எந்த க- இவன் பிரிச்சுக்கும் பட்சத்துல எந்த காலங்கள்ல அந்த இந்த ப- இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து நாற்பது வயசுன்னு வச்சுங்க. இந்த இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீவுக்குறி போல இப்படி வந்து இப்படி வளையுதுன்னு வச்சுங்க. அந்த காலங்கள்ல அவங்களுக்கு வந்து உடல்நல சீர்கேடுகள் ஏற்படும். ஏதாவது கண்ட அபாயங்கள், மாரகத்துக்கு ஒப்பான கண்டங்கள் என்பது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுவே அந்த காலங்க அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இது போல சிலுவை குறி இருக்குன்னு வச்சுங்க. இதுவும் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். இல்ல அந்த இடத்துல திடீர்னு ஒரு கரும்புள்ளி உருவாகும். இந்த புள்ளிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குறிப்பா நல்லா தான் போயிட்டு இருக்கோம். நமக்கு பிரச்சனை வரக்கூடிய காலங்கள்ல ஆஹ் வர்றதுக்கு முன்னாடி அறிகுறியாக சொல்லக்கூடியது திடீர்னு கையில கரும்புள்ளி வரும். ஆஹ் இந்த ஆயுள் ரேகையில அந்த காலங்கள்ல உடல் சீர்கேடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது போல விஷயங்கள் என்பது இருக்குது. சரிங்களா? இதையும் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இது நம்ம சில டைம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல நல்ல நல்லா இருக்கும், நல்லா சிறப்பா இருக்கும், இளஞ்சிவப்பாக நல்லா மெலிசா ஓரளவுக்கு மீடியமான சைஸ்ல போயிட்டே இருக்கும். அப்படியே அதுக்கப்புறம் தடிமன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நிறைய கொடு கொடு கொடா வரும். வாழ்க்கையின் பிற்கால கட்டத்துல நோய் நொடிகளோட இருக்கக்கூடிய சூழல்கள் என்பது இருக்குது. சில நேரங்கள்ல இந்த ஆயில் ரேகை இப்படி வந்துட்டு அப்படியே வளைவு மேல இப்படி போய் கு- ஒரு ஆஹ் ஒரு கொக்கி போல வளையக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இந்த கங்கண ரேகை கிட்ட போனவங்க இது வந்து இறுதி காலங்கள்ல நோய் நொடியோட அஹ், மரணம் ஏற்படக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு என்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அஹ் இது போன்ற ஒரு விஷயம். இல்ல ஒரு ஆயில் ரேகை இப்படி வந்து வந்து சந்திரமட்டை நோக்கி போகுதுன்னா அவங்க வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளி வெளி இடங்கள்ல போய் வந்து மரணம் ஏற்படக்கூடிய சூழல்கள் இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? இந்த விஷயங்கள்லாம் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இதுல ஆயுள் ரேகையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிளை ரேகைகள்லாம் உருவாகும். அந்த கிளை ரேகைகள் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த மேட்டை நோக்கி போகும்போது எப்படிப்பட்ட அஹ், பலன்கள் அங்க அனுபவிப்பாங்கன்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஆயுள் ரேகை இருக்குல்ல, இந்த ஆயுள் ரேகை சில பேருக்கு இந்த குருமேடு சொல்லியிருக்கேன். இந்த குருமேட்ல இருந்து அழகா அப்படி போகும். சிறப்பான அமைப்பு, பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் கையில அந்த குருமேட்ல இருந்து ஆயுள் ரேகை அஹ், போறதுல வந்து பார்த்துட்டு இருக்கு. சிறப்பான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கிறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயுள் ரேகை வந்து இல்ல குருமேடு இருக்கு, உள்சவாய் மேடு இருக்கு, அது கீழே நார்மலா வருதுன்னா நார்மலான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. ஒரு நடுத்தர ஒரு வர்க்கத்தை சேர்ந்த ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். இதையும் நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகைகள் போல உருவாகி ஒவ்வொரு மேட்டையும் சென்றடையும் போது எப்படிப்பட்ட பலன்கள்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாகவே இந்த ஆயுள் ரேகை திடீர்னு ஒரு கிளை ரேகை உருவாகி இப்படி சனி மேட்டை நோக்கி போகுதுன்னா அவங்க வந்து சனியின் தன்மை நல்ல ஹார்ட் ஒர்க்கரா இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்குது. சரிங்களா? ஏன்னா சனினாலே ஒரு ஹார்ட் ஒர்க் பீப்புள்ன்ற மாதிரி சொல்லலாம். அப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கு. நல்ல பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு குணாதிசயங்கள் என்பது இருக்கும். ஏன்னா ஆயுள் ரேகை குணாதிசயங்களை தீர்மானிக்கக்கூடியது. அதே போல இந்த ஒரு கிளை ரேகைகள் உருவாகி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருமேட்டை போய் சென்றடையுதுன்னு வச்சுங்க. நல்ல தனவானாக அமைப்பு, பணம் எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி தெரிஞ்ச ஒரு நபர்களா இருப்பாங்க. நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்ற மாதிரி எடுத்துக்கலாம். நல்ல பணம் என்பது வரும். இதுவே சூரிய மேட்டை நோக்கி போகுதுன்னா பாலிடிக்ஸ்ல ரொம்ப ஆர்வம் என்பது இருக்கும். பாலிடிக்ஸ்ல இருந்து நல்ல ஒரு பெயர் புகழாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. ஒன்றும் டீப்பா போனா நிறைய விஷயங்கள் போயினே இருக்கும். இதுவே அந்த ஆயுள் ரேகையில இருந்து இன்னொரு கிளை ரேகை உருவாகி புதன் மேட்டை நோக்கி சென்று போகுதுன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா நல்ல ஸ்கில்ஃபுல் பர்சனு, நல்ல அறிவு கூர்மை மிகுந்த ஒரு நபர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்களும் என்பது இருக்கு. இது போல நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். இப்ப இந்த ஆயுள் ரேகைகளை ஆஹ் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பின்னி பின்னி இருக்கும், நேரம் இருக்காது, பின்னி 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 வந்துனே இருக்கும். சில பேர் ரெட்டை ஆயுள் ரேகைகள், ரெண்டு ஒரு ஆயுள் ரேகை வருதுன்னு வச்சுங்க, அதுக்கு நேர் பேரல இன்னொரு ஆயுள் ரேகை என்பது இருக்கும், ரெட்டை ஆயுள் ரேகை என்பது இருக்கும். ஆயுள் தீர்க்கம் என்ற அமைப்புல சொன்னாலும் ஒரு போராட்டமான வாழ்க்கை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் யாரும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இது போல நிறைய விஷயங்கள் இருந்துனே இருக்குது. சொல்லணும் போனா ஆயுள் ரேகை என்பது ஒரு நாளா பேச முடியாது, என்ன நிறைய விஷயங்கள் சொல்லினே போயிட்டே இருக்கலாம். இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். டீட்டெயிலா அவங்க ரெண்டு பேர் கையும் பார்த்து பலன்கள் சொல்லும் போது தான் கரெக்டா இருக்கும். கைரேகை ஆணுக்கு வலது இடது கை என்று பிரிச்சு பார்க்க ரெண்டத்தையும் அமைச்சு கரெக்டா நம்ம வந்து பலன்கள் பார்க்கும்போது துல்லியமா நம்ம எடுக்க முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் கைரேகை வந்து பார்க்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் கன்சல்டேஷனுக்காக என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல் டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துருக்கிறோம். அதன் மூலமா தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்றுக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.